வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷத்திலே சித்திரை மாதத்திலே நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகு பகவானாகப்பட்டவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் நமது சேனலிலே மிக மிக துல்லியமாக விளக்கமாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சியானது ஒன்றரை வருட காலத்திற்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. கன்னியாராசி மெய்யன்பர்கள் அனைவருமே தினந்தோறும் சொல்லக்கூடிய ராகு பகவான் ஸ்லோகம், கேது பகவான் ஸ்லோகமானது இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம். அனைவரும் சொல்லுங்கள். ராகு பகவான் ஸ்லோகம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேது பகவானுடைய ஸ்லோகம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். இந்த கன்னியாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இன்றைய தினம் பதிவிட இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 13/1/5126 நாள் 26/4/2025 சனிக்கிழமை இன்று மாலை சரியாக 4 மணி 17 நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியானது அவர் சித்திரை மாத விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் பெயர்ச்சியாகி பராபவ வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு இந்த ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்மராசியும் கண்டிப்பாக சஞ்சாரம் செய்வார்கள், அதாவது இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு உண்டான கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த கன்னியாராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அதை முதலில் பார்ப்போம். இந்த கன்னியாராசியில் உத்தரபல்குனி நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்ரா நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் ஆகியவைகளும் அடங்கும்.
இதே உத்தரபல்குனி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். அதே சமயம் சித்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். ஆனால் கன்னியா ராசிக்கு அதிபதியார் புதன் பகவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் அதாவது இந்த நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான், கேது பகவான் ஆகியவர்களுக்கு அனைத்து கிரகங்களுமே சத்ரு கிரகம் தான், விரோதி தான். ஏன் அப்படின்னா இந்த ராகு பகவானாகப்பட்டவர் பார்க்கடலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடையும் பொழுது அமிர்தமானது வெளில வந்தது இல்லையா? அப்போ ஸ்ரீமன் நாராயணர் என்ன பண்ணார்? மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்தார். அசுரர்களுக்கு அதை கிடைக்கல. அதனால் என்ன பண்ணான்? அசுரனாகப்பட்ட இந்த ராகு தேவர்களைப் போல வேஷம் போட்டுக்கொண்டு அந்த அமிர்தத்தை பருகிவிடுகின்றான். இது ஸ்ரீமன் நாராயணருக்கு தெரிந்து விடுகிறது. ஆகா, இவன் வந்து அசுரனாச்சே, ராகுவாச்சே, இவன் சாப்பிட்றானே, இவன் சாப்பிட்டானா அமரன் ஆயிடுவானே, தேவர்கள் அசுரர்கள்லாம் அமரன் ஆயிடுவார்களே அப்படின்னு என்ன பண்ணார்? தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வந்து அவர் எய்தினார். அதை எய்தின உடனேயே என்ன ஆகி போச்சுன்னாக்கா இந்த ராகு பகவானுடைய சிரசானது வெட்டி தனியாக போயிடுது. இந்த ராகு கேதுங்கிறது ஒரே ஒரு இதுதான், இரண்டு கிரகங்கள் கிடையாது, ஒன்னே ஒன்று தான், ஒரே மனுஷன்தான். அந்த சிரசு போனது ராகுவாகவும் வெறும் உடம்பா சிரசு இல்லாத உடம்பா இருக்கிறது கேதுவாகவும் இருக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். இரண்டு கிரகங்களாக பிரிக்கப்பட்டது. ஒரு உடலாக இருந்தது இரண்டாக பிரிக்கப்பட்டது. அதனால தான் கேது பகவானுக்கு பார்த்தேன்னா தலையானது கிடையாது. விஷம் விஷம்தான். அது வந்து இந்த விஷத்தில் வந்து பாய்சன் இருக்குது. அந்த பாய்சன் நல்ல பாய்சன் கெட்ட பாய்சன் இருக்கா, எல்லாமே ஒன்று தான். அந்த மாதிரி தான் இந்த ராகு கேது. ராகுவால் வந்து கொடுப்பார், கேது தான் கெடுப்பார் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா. காரணம் என்னன்னாக்கா ராகுவானவர் கொடுப்பார் தான் வாஸ்தவம். எப்போ கொடுப்பார் அவர்? 18 வருஷம் அவருடைய தசா ஒவ்வொரு மனுஷனுக்கும். அதில் 9 வருஷம் தரமாட்டார், 9 வருஷம் தான் தருவார். அது முன்னால் கொடுத்தாலும் சரி பின்னால் கொடுத்தாலும் சரி.
ஆனால் கேது பகவான் தசை வந்து 7 வருஷம். அந்த 7 வருஷம் நமக்கு தொல்லை தான் கொடுப்பார். ஆனால் அவர் யோகக்காரகராக இருந்தால் ஞானத்தை கொடுப்பார். ஏன்னா ஞானக்காரகன். இவன் வந்து ராகு வந்து மோட்சக்காரகன். ஆகவே கன்னியாராசி மெய்யன்பர்களே, கடந்த 3 வருடங்களாக தங்களுக்கு தனஸ்தானமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் 2ஆம் இடத்திலும் உங்களது ராசியில் ஜென்மத்திலும் கேது பகவானும் சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடம் 8ஆம் இடம் ஆகிய இரண்டு இடங்களிலும் இந்த ராகு கேது பகவான் வாசம் செய்தார்கள். வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை ராகு பகவான் உங்களது ராசிக்கு 6ஆம் இடத்திலும் கேது பகவானாகப்பட்டவர் விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்திலும் சிம்ம ராசியிலும் கேது பகவான் சிம்மராசி சஞ்சரிக்க போகிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்க போகிறார். இதனால் உங்களுக்கு என்ன பலன்? இந்த 1.5 வருஷ காலம், இந்த 3 வருட காலம் உங்களால் திருமணம் ஆனவர்களாக இருந்தால் பலவிதமான தொல்லைகள்லாம் அனுபவிச்சிங்க. புத்திரபாக்கியம் இல்லை, அப்படியே புத்திரபாக்கியம் இருந்தாலும் நடுவிலே கலைஞ்சு போயிடுறது. தன்னுடைய தர்ம பத்தினிக்கு உத்தியோகமானது சரியாக கிடைக்கல, விவாகமானது தடைப்பட்டுட்டே இருந்தது. சொந்த தொழிலானது செஞ்சு அந்த தொழிலில் வந்து பலவிதமான இன்னல்கள்லாம் ஏற்பட்டது. சில பேர் கல்யாணம் ஆகிட்டு தம்பதிகள் வந்து பிரிஞ்சு கூட இருந்திருப்பா. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது இருந்ததுனால. அவ எல்லாரும் இப்போ உங்களுக்கு பொற்காலமாக வருகின்றது. ஏன்னா 6ல் வந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆனால் 12ல் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். என்ன விரயத்தை கொடுப்பார்? சுப விரயத்தை கொடுப்பார். இந்த கேது பகவான் உங்களுக்கு சுப விரயத்தை கொடுப்பார். சுப விரயம்னா என்ன? வீடு வாங்குவேள், நிலம் வாங்குவேள், புதுசாக ஏதாவது வியாபாரத்தை ஆரம்பிப்பேள், இருக்கிற வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணுவேள். நல்ல பொற்காலமான இந்த 1.5 வருடம் உங்களுக்கு.
அதாவது இந்த நிழல் கிரகங்கள் ராகு கேதுவினால் அதே சமயம் இந்த ராகு கேது ஆகிய இந்த கிரகங்கள்னால ஆண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் தகப்பனாருக்கு தாயாருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்றாக இல்லை, பிள்ளைகளுக்கு நன்றாக இருக்கிறது என்றால் ஆண் பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அது வேலை செய்யும். பிள்ளையால் உங்களுக்கு வேலை செய்யும், உங்களுக்கு நல்லது நடக்கும். அதான் ரொம்ப நிறைய நல்லது நடக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாக்கா அதில் ஓரளவுக்கு கட்டுமானம் பண்ணுற அளவுக்கு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பெண் பிள்ளைகளாக இருந்தால் அது அவர்களோட சரி. கன்னியாராசி மெய்யன்பர்கள் குழந்தைகளாக இருந்தால் தேக ஆரோக்கியம் பிரமாதமாக இருக்கும், படிப்பானது பிரமாதமாக இருக்கும். மேல் படிப்புக்காக பட்டப்படிப்புக்காக தாங்கள் விண்ணப்பம் செய்திருந்தீர்களேயானால் அவை அனைத்தும் கைகூடும். அயல் நாடுகளுக்கு சென்று மேல் பட்டப்படிப்பு படிப்பதற்கு உண்டான வழிகள்லாம் உண்டாகும். உத்தியோகமானது தள்ளி போயிட்டே இருந்தது அப்படின்ற வேலைக்கு உத்தியோகமானது நிரந்தரமாக கிடைக்கும். எனக்கு உத்தியோகத்தில் இருக்கேன், ஆனால் சரி வர சம்பளம் வந்து உழைக்கிறதுக்கு ஏற்ற கூலி கிடைக்கல அப்படின்ற வேலைக்கு இதை விட பெரிய உத்தியோகமானது கிடைக்கும். அந்த இடத்துக்கு மாறிடலாம். ஏன்னா பொற்காலம். உங்களது பையனுக்கோ பெண்ணிற்கோ திருமணமானது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு திருமணமானது நிச்சயமாகும், விவாகம் நடைபெறும். விவாகம் ஆயிடுத்து திருமணம் ஆயிடுத்து புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னுட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை கொடுக்குற அளவில் ஒரு புத்திரனானவன் கண்டிப்பாக உங்களது தர்மபத்தியுள்ள கர்ப்பப்பையில் உருவாவான். வியாபாரமானது அப்படியும் இப்படியுமா இருக்குது. ஒரு சமயம் நஷ்டமாகுது, ஒரு சமயம் வந்து ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கறது, இல்லைனா சரி சமமாக இருக்குது. நிறைய கடனை வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக அந்த கடன் தொல்லையிலேருந்து விடுதலையானது கிடைக்கும்.
ஏதோ ஒரு காரணத்தினால என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார் என்று மனைவி நினைத்தாலும் சரி, மனைவியானவள் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள் அப்படின்றவ கணவராக இருந்தாலும் சரி, மீண்டும் தம்பதிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்திலே உங்களுக்கு உண்டாகும். ஆக கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த வருஷம் பிரமாதமாக இருக்கும். ஆனால் கடந்த 3 வருஷத்தில் நீங்கள் படாத பாடுபட்டுட்டீங்க, ஏகப்பட்டதாக இழந்தீங்க. இழப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை. இனி உங்களுக்கு பொற்காலம் நன்றாக இருக்கும். இது உண்மையா அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ராகு கேது பகவான் நீங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்திலே இந்த ராகு பகவான் அவருக்கு அவருடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் அவர்கள் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானாகப்பட்டவர் அவருக்கு சொந்தமான நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த கேது பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்திலே யோகியாக இருந்தால் நான் தற்போது சொன்னது நிச்சயமாக 100க்கு 100 நடக்கும். அதே சமயம் உங்களது ஜாதகத்திலே தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசையாக இருக்க வேண்டும். அதே சந்திர தசையை விட்டுருங்கோ, சந்திர தசை சரிபடாது ரெண்டு பேருக்குமே. புதன், குரு, சுக்கிரன் ஆகிய தசாவாக இருக்குமே ஆனால் தங்களுக்கு இந்த 1.5 வருட காலம் மிக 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 பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு அசுப கிரக தசாக்கள் தற்போது நடக்குமே ஆனால் சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது சந்திரன் சுபகிரகம் தான். ஆனால் இந்த ராகு கேது ரெண்டுத்துக்குமே அவன் வேலை செய்யாது, சத்ரு. ராகு கேதுக்கு சத்ரு சந்திரன், ஆனால் சுபக்கிரகம்.
சனி, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய தசா நடக்குமேயானால் இதில் வந்து அசுபகிரகங்கள் யாரானாக்கா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவாதான். உங்களுக்கு கூறிய பலன்களில் சற்று குறைவாக இருக்கும். அதாவது ஒரு 30% குறைவாக இருக்கும், 70% உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கன்னியாராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சந்திரனுடன் சேர்ந்து இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் தோஷம்தான். சந்திரனோட சேர்ந்தாலே, ராகு கேது சேர்ந்தாலே தோஷம்தான். அதே சமயம் உங்களது லக்னத்திலே 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். உங்களுக்கு லக்னத்திலிருந்து சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானம். அதே சமயம் இந்த கேது பகவான் ஆகப்பட்டவர் உங்களது லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் மாத்திருஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் நாகதோஷம் உள்ள ஜாதகம். அவர்கள் நாகதோஷத்தை முதலில் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த ராகு பகவான் கேது பகவான் உங்களது ஜாதகத்திலே அப்பிரதட்சணமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், அந்த டைரக்ஷனில் இந்த ராகுக்கும் கேதுக்கும் நடுவில் எல்லா கிரகங்களும் அமைந்திருந்தால் காலசர்பதோஷம். அதே சமயம் இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் உங்களது ஜாதகத்திலே பிரதட்சணமாக கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இருந்தால் சர்வகால தோஷம். அவ உங்கள் லக்னத்தில் எத்தனை வீட்டில் போய் உக்காந்தாலும் தோஷம் தோஷம்தான். அவர்களுக்குள்ளே எல்லாரும் அமைஞ்சிருக்கக்கூடாது, லக்னம் உள்பட. ஆனால் இவர்கள்ட்ட வந்து நான் 7 பேர் இருக்கா, ஒருத்தர் மட்டும் வெளில இருக்கார். இவன் வந்து மொத்தம் 7 6 பேர் இருக்கா, இவர் வந்து வெளில இருக்கார் ஒருத்தர், சந்திரனோ யாரோ ஒருத்தர் வெளில இருக்காருன்னு வச்சுக்குவோம். அது தோஷம் கிடையாது. இந்த பாம்புக்குள்ளே இருந்தால் தான் தோஷம். அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கும் 70% தான் நல்லது நடக்கும்.
என்ன கன்னியாராசிக்கு நன்னா இருக்குன்னு சொன்னால எப்படி? அதனால் உங்களோட ஜாதகத்தை முதல்ல பாருங்க. இதே உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை விட்டு மற்றவர்களுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கும் 70% தான் நடக்கும். அதுக்கு இந்த ராகு கேதுவை வந்து திருப்திப்படுத்தணும். எப்படி பண்ணுறது? நம்ம கிரகத்திலேயே வேத பண்டிதர், வேதம் படித்த பண்டிதர், வைதீகர், பிராமணன், இந்த நவக்கிரகங்களை செய்யக்கூடியவா, இந்த ராகு கேது கிரகங்களுடைய அந்த விஷயங்களை நன்கு அறிந்த ஐயரை கூப்பிட்டு தங்களது கிரகத்திலே இந்த 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும். உங்கள் குடும்பத்துக்கே சேர்த்து ஒரே நாள் தான், உங்கள் வீட்டில் தான் செய்யணும். இல்லை எல்லாரும் சொல்லிருக்கா, காளஹஸ்தி போக சொல்லிருக்கா, திருப்பரங்குன்றம் போக சொல்லியிருக்கா, திருநாகேஸ்வரம் போக சொல்லியிருக்கா. வாஸ்தவம் தான், அதெல்லாம் வந்து பரிகார ஸ்தலம் கிடையாது. இந்த நவக்கிரகங்கள் அங்கே இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை போய் தரிசனம் செய்தார்கள். அப்போ பரமேஸ்வரன் இவர்களுடைய அந்த சாபத்தை அவர் போக்கினார். அதனால் நாம் கோவிலுக்கு போகலாம். அங்கே கோவிலுக்கு போய் நான் பரமேஸ்வரனை போய் தரிசனம், அப்பா எனக்கு வந்து ராகு கேது இருக்கார், அதனால் காளஹஸ்திக்கும் போகலாம், எல்லாருக்கும் போகலாம், போய் சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அவர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார் ராகு கேதுக்கு, நீ அவளுக்கு தொல்லை ஜாஸ்தி நிறைய கொடுக்காத, கொஞ்சமாக கொடுன்னு. ஆனால் இந்த கிரகங்கள் எப்படி சந்தோஷப்படும்? நாம் அங்கே போய் பண்ணிட்டு வந்துடுறோம், சரி, அதோட போயிடுமா? நான் 1000 இடத்துல போய் பண்ணிட்டேன் ராகு கேதுக்கு, எனக்கு எதுவுமே நடக்கலை. எப்படி நடக்கும்? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் நம்ம வீட்டில் தானே இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கிற கிரகத்தை வந்து எப்படி திருப்திப்படுத்துறது? அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, தெய்வங்களையே ஆட்டி படைத்தது நவக்கிரகங்கள். மனுஷன்னா சாதாரணமானவன்.
தெய்வங்களையே ஆட்டி படைச்சது. அப்போ மனுஷனை வந்து ஆட்டி படைக்கிறதுக்கு எவ்வளோ நாழி ஆகும்? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துப்பேன். இதனால தான் வந்ததுங்கிறது தெரியாது. நாமெல்லாம் வந்து நம்ம தான் வந்து பெரிய இதில் இருக்கோமே, கர்வத்தில் இருக்கோமே நாம் எல்லாரும். அலட்சியங்கிறது நம்ம எல்லாருக்கிட்டையுமே அந்த எண்ணங்களானது இருக்குது. எதில் அலட்சியம் காட்டணுமோ அதில் அலட்சியம் காட்டணும். மொத்தத்தில் அலட்சியங்கிறதே இருக்கப்படாது. இந்த மாதிரி ஹோமத்தை நீங்கள் பண்ணினேன்னா உங்களுக்கு இப்போ நேரம் வந்து தசாபுத்திகள் வந்து சரியில்லாமல் இருந்தாலும், உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு கேது பகவான் சரிவர அமையாமல் இருந்தாலும், ஏன் சொல்கிறேன் கன்னியா ராசிக்காரர்களுக்குன்னா இது பொற்காலம். இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டேன்னா மறுபடியும் உங்களுக்கு அந்த வாய்ப்பானது திருப்பி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன். ஆகவே அனைவரும் உங்களது கிரகத்திலே நவக்கிரக ஹோமத்தை செய்து இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த 1.5 வருட காலம் உங்களுக்கு அருமையான பொற்காலமாக அமைய வேண்டும் என்று ராகு கேது பகவானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அடியேனுடைய பிரார்த்தனையை தாங்களும் ஏற்றுக்கொண்டு இந்த வீடியோ பதிவினிலே தாங்கள் அனைவருக்கும் சொன்ன பிரகாரம் இந்த 1.5 வருட காலங்கள் கடைபிடித்து கொண்டு ஸ்ரீ ராகுகேது பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமா என்பதுடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.